ஹலோ காய்ஸ், வாங்க இன்றைக்கி மல்லி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அரவிந்த் வந்து விஜய் சார் கிட்ட ஒரு டாலர் செயின் கொடுக்குறாங்க. அந்த டாலர் செயினை பிரித்து பார்க்குறாங்க விஜய். அதில் அவங்க ஃபேமிலி ஃபோட்டோவோட அழகான ஒரு டாலர் இருக்குது. அதை பார்த்துட்டு விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அரவிந்த் வந்து கேட்குறாங்க விஜய் கிட்ட, என்ன சார் இப்போ டாலரை பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லலையே நீங்கள், பிடிச்சிருக்குங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, வேறு லெவல் அரவிந்த் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மல்லி வெண்பாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் சாமி முன்னாடி நின்று, உன்னை நம்பி தான் நான் வெண்பா மனசில் ஆசையை வளர்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, வெண்பா சாரி, நான் உனக்கு பண்ண சத்தியத்தை மீற போகிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டு அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. வெண்பா பார்த்துட்டு தெரியாமல் எந்திரிச்சு ஓடி போயிடுறாங்க. வெண்பாவை காணான்னு மல்லி தேடிக்கிட்டே பின்னாடி ஓடுறாங்க.